மகளிர் உரிமை தொகையாக ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் நேற்று வரவு வைக்கப்பட்டது. இதையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வரவேற்பும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாமுவேலிடம் கேட்கலாம். சாமுவேல், வணக்கம். முதலமைச்சர் M K Stalin மகளிர் உரிமை தொகையாக ஐந்தாயிரம் ரூபாயை விடுவித்தது பேசியதன் பின்னணி என்ன? மேலும் இதற்கு எழுந்துள்ள வரவேற்பு, எதிர்ப்புகள் என்னென்ன விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin நேற்றைய தினம் அது கலைஞர் உரிமை தொகை வழங்கும் பெண்களுக்கு, அதாவது அவருடைய வங்கி கணக்கில் அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிகாலையில் அவரது வங்கி கணக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரவானது வைக்கப்பட்டிருந்தது. இது மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியாகவே இருந்தது. இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin நேற்று தினம் ஒரு அதாவது ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தார். இந்த காணொலியில் அதாவது பிப்ரவரி, மார்ச் மற்றும் இந்த இரண்டு மாதங்கள் மற்றும் அதாவது இந்த மாதங்களில் வழங்கக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகையுடன் சேர்த்து கோடைக்கால தொகையுமானது வழங்கப்படுகிறது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த கோடைக்கால செலவுகளுக்காக வழங்கப்படும் இரண்டாயிரம் ரூபாய் என தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியது தற்போது அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஒரு பேச்சு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin மகளிருக்கு இந்த உரிமை தொகையானது தற்பொழுது வழங்கியிருப்பது தேர்தலையொட்டி தான் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் என ஒரு விமர்சனமானது வைத்திருந்தார். குறிப்பாக ஏனென்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin தான் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த காணொலி காட்சியில் அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் உள்ளிட்ட மாதங்களுக்கு மூவாயிரம் ரூபாயும் கோடைக்கால செலவுக்காக இரண்டாயிரம் ரூபாய் என அந்த ஐந்தாயிரம் ரூபாய் தொகை தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தை நிறுத்த அதாவது பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகள் முற்படுவதாகவும் அவர் தனது கருத்தினை பதிவு செய்திருந்தார். இதற்கு இது மட்டுமல்லாமல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் Dravida model two point two ஆட்சி மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தவுடனே பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகையானது இரண்டாயிரமாக வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். தற்பொழுது இதற்கு எதிர்வினையானது தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் தேர்தலையொட்டி தான் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin இந்த தொகையை வழங்குவதாகவும், அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது ஓராம் ஆண்டு வாக்குறுதியை அளித்து அதாவது மூன்று ஆண்டு காலமாக பலருக்கு இந்த கலைஞர் உரிமை தொகையானது பெறப்படவில்லை. தற்பொழுதுதான் அதாவது ஒரு கோடி முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு இந்த அதாவது இந்த தொகையானது பெற்று வருகிறார்கள் எனவும் அவர் தெரிவித்திருந்த அவர் கடந்த ஆண்டு நடைபெற்றிருந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதாவது போர்ட் ஆஃப் கான்டாக்ட் போது கூட அரசில் அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்க திட்டங்கள் மற்றும் செயல்முறையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அது நிறுத்தப்படாது என்ற ஒரு விதி இருக்கும் பொழுது எப்படி தற்பொழுது நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் மட்டும் இந்த திட்டத்தை அதிமுக பாஜக நிறுத்தி விடுவார்களோ என்ற அச்சத்தால் முதல்வர் அதாவது அதாவது பொய் சொல்கிறார் எனவும் அவர் தெரிவித்திருந்த கருத்து ஒரு பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. ஏனென்றால் நாதக மற்றும் அதே போல தவெக தலைவர் VIJAY அவர்களும் வந்து முதல்வர் தற்பொழுது தேர்தலை ஒட்டி தான் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை வழங்கியிருக்கிறார் எனவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். தற்பொழுது இந்த பேசும் பொருளானது அரசியல் வட்டாரங்கள் ஒரு பெரும் பரபரப்பாக ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த அதாவது தமிழகம் மட்டுமல்லாமல் ஏற்கனவே பீகாரில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் தேர்தலுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாகவே அங்கே இருக்கக்கூடிய மகளிருக்கு கணக்கு பத்தாயிரம் ரூபாயானது வழங்கப்பட்டிருந்தது. அது அந்த தேர்தலை அதாவது போட்டியிட்ட ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய என்டிஏ என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பெரும் பக்கபலமாக இருந்தது. ஏனென்றால் பெண்களுடைய வாக்கு கவர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு கட்சியும் தற்பொழுது தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக இளைஞர்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு, இல்லத்தரசிகளுடைய வாக்கு பெற்றால் அவர்கள் ஆட்சி பிடிப்பது அதாவது அடுத்த அதாவது உறுதியான ஒரு வாக்குகள் என தற்பொழுது அதிமுக ஆகட்டும், ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவாகட்டும், இல்லை த தவெகவாகட்டும், இல்லை நாதக உள்ளிட்ட கட்சியினர் கூட பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகின்றனர். இது தற்பொழுது மட்டுமல்ல, அதாவது கடந்த காலங்களில் கூட அதாவது டெல்லியில் ஆம் ஆத்மி தேர்தல் அறிக்கையின் போது கூட பெண்களுக்கு ஆன அதாவது பெண்களுக்கு உதவித்தொகை வழங்குவதன் மூலமாக தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டனர். பீகார் மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் தொடர்ச்சியாக பெண்களுக்கு ஆன திட்டங்கள் மற்றும் இது போன்ற உதவித்தொகைகள் வழங்குவதன் மூலமாக அதாவது தேர்தலில் தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையானது காணப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் முதல்வரின் இந்த வியூகம் எப்படி இருக்கும், அது பெண்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருக்குமா அல்லது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. கீதா,
சாமுவேல், தொடர்ந்து திமுக அரசின் இந்த அறிவிப்பால் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதா? மேலும் அதிமுகவின் செயல் திட்டம் என்ன?
கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த தேர்தல் பொறுத்தவரை தற்பொழுது யாரும் எதிர்பார்க்காத நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin இந்த ஐந்தாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக பெண்களுக்கு வந்திருப்பது ஒரு பெரும் ஒரு அதிர்வலையாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது இந்த திட்டத்தை முறியடிக்கக்கூடிய வகையில் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் எந்த மாதிரியான திட்டங்கள் இடம்பெற போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் இந்த திட்டத்தை பெற்றவர்கள் தற்பொழுது உற்சாக மனநிலையோடு, அதாவது திமுக ஆகட்டும் இல்லை திமுக அல்லாத ஒரு பொதுமக்கள் ஆகட்டும், இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வரவு பெற்றவர்கள் மத்தியில் ஒரு பெரும் உற்சாகமானது காணப்படுகிறது. ஆனால் இது வாக்காக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இது ஒரு புறம் இருக்க, பல பெண்களுக்கு அதாவது ஒரு கோடி முப்பத்தி ஓரு லட்சம் பெண்களுக்கு தான் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணமானது பெற்றிருக்கிறார்கள். பலர் இந்த மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்திருந்தாலும் கூட அவர்களுடைய வங்கி கணக்கு அதாவது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த பணமானது பெறப்படவில்லை. மற்றொரு புறம் முதியோர் ஓய்வு திட்டத்துக்கு கீழும் மாற்றுத்திறனாளி உள்ளிட்ட பல அதாவது பெண்களும் அடங்கியிருக்கின்றனர். அவர்கள் மத்தியில் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. அவர்களை கவரக்கூடிய வகையில் என்ன மாதிரியான திட்டங்களை வருங்காலங்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin மார்ச் மாதத்துக்குள்ளாக பின்னர் அறிவிக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏற்கனவே பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ச்சியாக இந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணமானது தற்பொழுது பெறப்பட்டது முழுக்க முழுக்க தேர்தலை முன்னிட்டு தான் என அவர்கள் விமர்சித்திருந்தாலும் கூட, ஆனால் இதை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் என்ன மாதிரியான வியூகங்களை வந்து வகுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக விவசாய அதாவது கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது கூட விவசாயிகள் கடன் தள்ளுபடியாகும் என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதாவது அந்த தேர்தல் சமயத்திலானது அறிவித்திருந்தால் அந்த கடனானது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது அப்பொழுது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமல்லாமல் அதாவது தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய அதாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து உள்ஒதுக்கீடானது வழங்கப்படும் என அவர் அறிவித்திருந்தார். அப்போ அதுபோல இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய அளவு நேரங்களில் தற்பொழுது அதாவது அறிவிப்புகள் வருவது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் அந்த அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட முடியுமா அல்லது நிலைவில் இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஏனென்றால் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து உள் ஒதுக்கீடானது முழுமையாக பெறப்படவில்லை என இதுவரை தொடர்ச்சியாக பலர் அதாவது விமர்சித்து வந்தாலும் கூட அது தற்போது ஆளக்கூடிய திமுக வந்து வழங்கப்படவில்லை என ஒரு விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது. இருப்பினும் பல கட்ட விமர்சனங்களுக்கு மத்தியில் அதனால தான் வருகிற பதினேழாம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது இடைக்கால பட்ஜெட்டுக்காக கூட இருக்கிறது. அதுக்கு முன்கூட்டியே தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin ஒரு வியூகமானது மாஸ்டர் வியூகமானது வலிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலும் இந்தையே திமுக ஆட்சியானது தொடர வேண்டும் என்பதற்காக இது போல அதிரடி அறிவிப்புகளை தற்பொழுது அறிவித்து வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஓரிரு தினங்களில் மற்ற அறிவிப்புகளும் திமுக சார்பில் வரும் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது கடைசி நேரங்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் யாரிடமும் பகிரப்படாமல், குறிப்பாக ஒரு சில துறைகள் அதாவது மற்ற இந்த துறையில் என்ன அறிவிப்பு வரப்போகிறது என்று மற்ற துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ யாருக்குமே இந்த தகவலானது வெளியே கசியாத அளவுக்கு தற்பொழுது ஒவ்வொரு அறிவிப்புகளையும் ஒவ்வொரு திட்டங்களையும் தற்பொழுது கான்பிடென்ஷியலாக தற்பொழுது திமுக அரசு வெளிப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.